வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். மோடியின் பதவியேற்பு விழாவில் ரணிலுக்கு வழங்கப்பட்ட உயர் அங்கீகாரம். நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழாவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உயர் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளன. நரேந்திர மோடியின் பதவியேற்பு விழா புதுடெல்லியில் இருக்கும் ராஜ்யஸ்திர பவனில் இடம்பெற்றது. நரேந்திர மோடியின் விசேட அழைப்பின் பேரில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த நிகழ்வில் இணைந்து கொண்டார். பங்களாதேஷ் பிரதமர் மற்றும் நேபாள பிரதமர் மற்றும் மாலத்தீவு ஜனாதிபதி மற்றும் ஜனாதிபதி மொரிசியஸ் பிரதமர், பூட்டான் பிரதமர் என்று பிராந்திய தலைவர்கள் பலர் இதில் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டனர். பிராந்திய அரச தலைவர்களில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உயர் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. பதவி பிரமாணம் செய்து கொண்ட பின்னர் பிராந்திய தலைவர்களுடன் பிரதமர் நரேந்திர மோடி குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இதையடுத்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரதமர் நரேந்திர மோடிக்கு அடுத்த இருக்கை வழங்கப்பட்டது. இதேவேளை பிரதமர் நரேந்திர மோடி ஏற்பாடு செய்திருந்த ராப்போசன விருந்திலும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஏனைய அரசு தலைவர்கள் கலந்து கொண்டனர். பதவியேற்பு விழாவில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரசன்னம் குறித்து இந்திய ஊடகங்கள் முக்கிய இடத்தை வழங்கியிருக்கிறது. புதுடில்லியின் பிரதான சுற்று வட்டங்களைச் சுற்றி இலங்கை ஜனாதிபதி பிரதமர் மோடியின் உருவம் பொறிக்கப்பட்ட பதாகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்திய பிரதமர் பதவியேற்ற நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்திருக்கிறார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏகநாயக்க ஆகியோருடன் இருந்தனர். கிழக்கு மாகாணத்தில் அரசியல் கட்டமைப்புகள் செயலிழந்து காணப்படுவதாக பிள்ளையான் அறிவித்திருக்கின்றார். அம்பாறை மாவட்டத்தின் அரசியல் கட்டமைப்பு செயலிழந்துள்ளதனால் எதிர்க்கட்சியிலிருந்து அம்பாறையில் ஒரு கணக்காளரை கூட நியமிக்க முடியாது என்ற கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் அறிவிக்கின்றார். ஒரு மக்கள் கூட்டத்தின் பிரதிநிதிகளாக ஆக்கப்பட்டுள்ள நாங்கள் அந்த மக்களின் அரசியல் பொருளாதார நிலைமைகள் ஆழமான அறிவு கொண்டு உழைத்து வருகின்றோம். இந்த உழைப்பில் நாங்கள் அனைவரும் பங்குதாரர்களாக மாற வேண்டாம். நான் அரசியல் கடலில் தற்செயலாக நீந்திக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதன், இழுத்து வரப்பட்ட ஒரு மனிதன். எனக்கான அடையாளம் அங்கீகாரம் மட்டக்களப்பு மண்ணில் தான் கிடைத்திருக்கிறது. எனவே எனக்கு கிடைத்த அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் சரியாக பயன்படுத்தி மக்கள் பணியாற்ற வேண்டி நிற்கின்றேன். காரைதீவு பகுதியில் அதிகளவான வைத்தியர்கள் உள்ளார்கள். அங்கு அதிகளவான கார்கள் இருக்கின்றன. ஆனால் அங்கு பெட்ரோல் நிலைய நிரப்பு நிலையம் ஒன்றும் இல்லை. இது ஒரு அரசியல். இதுவும் நமது சமூகத்தின் பொருளாதார அரசியல். இவ்வாறு உள்ள நிலையில் அம்பாறை மாவட்ட மக்களின் ஆணையை எவ்வாறு பெற்றுக்கொள்வது என்ற கேள்வி இருக்கிறது. எதிர்க்கட்சி இருந்து கொண்டு அம்பாறையில் ஒரு கணக்காளரை கூட நியமிக்க முடியாத ஒரு அரசியல் வேலை செய்கின்றார்கள். ஒரு மக்கள் கூட்டத்தின் பிரதிநிதிகளாக ஆக்கப்பட்ட நாங்கள் அந்த மக்களின் அரசியல் பொருளாதார நிலைமைகளில் ஆழமான அறிவு கொண்டு உழைத்து வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் பிள்ளையான்.
கேகால விபத்தில் உயிரிழந்த யுவதி தொடர்பில் வெளியான தகவல். கேகாலையில் இடம்பெற்ற கோர விபத்தில் உயிரிழந்த யுவதியின் உயிரிழப்பு தொடர்பில் மரண விசாரணை அறிக்கை அது தொடர்பான அதிகாரியாக ரேணுகா சுபேசினி RRC வெளியிட்டிருக்கிறார். உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவியின் சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனை கேகால பொது வைத்தியசாலையின் உதவி சட்ட வைத்திய அதிகாரி தலைமையில் இடம்பெற்றது. வழங்கப்பட்ட சாட்சியங்கள் மருத்துவ அறிக்கையின் பிரகாரம் பிரதான வீதியில் இடம்பெற்ற விபத்து தலை, மார்பு உட்பட பல காயங்கள் ஏற்பட்டு தற்செயலான மரணம் என்றும் கேகாலை பிரதான செயலகத்தின் மரண விசாரணை அதிகாரி அறிவிக்கின்றார். உயிரிழந்த பல்கலைக்கழக மாணவியின் இறுதிக்கிரிகைகள் இன்று ரம்புக்கணையில் இடம்பெற்றுள்ளது. கேகாலை மங்களகம பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 26 வயதான யுவதியொருவர் உயிரிழந்தார். கொழும்பிலிருந்து கண்டி செல்லும் பிரதான வீதியிலும் கேகாலை மங்களகம பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றது. முச்சக்கர வண்டியொன்றும் எதிர்சையில் வந்த லொரியுடன் மோதி இந்த விபத்து இடம்பெற்றது. விபத்தின் போது முச்சக்கர வண்டியில் மூவர் பயணித்ததாகவும் யுவதி படுகாயமடைந்த நிலையில் கேகால வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்திருந்தார். ஈழத் தமிழர்களுடைய வாக்குகளை தீர்மானம் மிக்க வாக்குகளாக மாற்ற வேண்டும் சுமந்திரன். தேர்தலில் வாக்குகளை புறக்கணிப்பதனாலும் வேறு ஒருவருக்கு வாக்களிப்பதனாலும் ஏற்படும் விளைவுகளை நாம் சந்தித்திருந்த நிலையில் தமிழர்களுடைய வாக்குகளை நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தீர்மானமிக்க வாக்குகளாக மாற்றியமைக்க வேண்டும் என்ற சுமந்திரன் குறிப்பிடுகின்றார். மக்கள் மன்றில் ஈழத்தமிழர் சுயநிர்ணய உரிமை பொது நிலைப்பாடு தொடர்பாக பொது வாக்கெடுப்பம் என்ற தலைப்பில் அறிவோர் ஒன்று கூடல் அரசியல் கருத்தரங்க கள நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற தேர்தலில் வாக்குகளை புறக்கணித்த நிலையில் அதன் விளைவுகளை சந்தித்தோம். ஆகையினால் இந்த வாக்கை பிரியோசனமான முறையில் நாங்கள் ஒரு ஜனநாயக சூழலில் மற்றவர்கள் மூன்றாக பிரித்திருக்கின்ற போதும் நாங்கள் தீர்மானிக்கின்ற சக்தியாக எங்களுடைய வாக்கை திரட்ட முடியும். அது எங்களுக்கு மிக பலமானதாக இருக்கும். அத்தோடு நாங்கள் செய்வது நல்லது என்ற என்னுடைய கருத்தை சொல்லி வைக்கின்றேன். இப்படி இது போன்ற கருத்துக்கள் வெளிப்படுத்தும் கலந்துரையாடல்கள் பல இடங்களில் நடத்தப்பட வேண்டாம். தற்பொழுது வவுனியா மண்ணிலும் மன்னாரிலும் கிழக்கு மாகாணத்திலும் இருந்து நடத்தப்பட வேண்டாம். என்னை பொறுத்தவரையில் இப்படி பேசுவது நல்லது. இந்த விடயங்கள் பகிரங்கமாக மக்களோடு சேர்ந்து பேசுவது நல்லது என்பதுடன் மிக ஆரோக்கியமான அதை தவிர்க்கின்றேன். மக்களுக்கு ஆர்வம் இருக்கின்றது. திரளாக வந்து உங்களுடைய வருகை எங்களுக்கு எடுத்து காட்டுகின்றது. இந்த நிலையில் 2010ஆம் ஆண்டு தேர்தலில் எங்களுடைய மக்கள் 3 லட்சம் பேருக்கு அண்மித்த மக்கள் முட்கம்பி வேலிகளுக்குள் இருக்கின்ற பொழுது கூட வாக்களித்தார்கள். அதன் பின்னர் 3 மாதங்களில் பிறகு நடைபெற்ற பொது தேர்தலில் எங்களுக்கு கிடைத்த வாக்கை விட போரில் தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கு 2 மடங்கு வாக்குகள் கொடுத்தார்கள். அடுத்த தடவை நாங்கள் ஒரு நிலைப்பாட்டை எடுத்து மைத்திரிபால சிறிசேனாவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னபோது எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். எந்த இடத்தில் மைத்திரிக்கு வாக்களித்து அதனால் என்ன நடந்தது என்று சிலர் கேட்கின்றனர். அதில் ஆனது என்னவென்று எங்களுக்கும் பலருக்கும் தெரியும். ஆனால் முடிவொன்று பெறவில்லை என்பதைத் தவிர வேறு பல விஷயங்கள் பலருக்கு தெரியாது.
இதில் விசேஷமாக எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட்டது ஒரு பெரிய விஷயம். அந்த காலகட்டத்தில் எங்கெங்கு எவ்வளவு விடுவிக்கப்பட்டது என்ற புள்ளி விவரங்கள் இருக்கின்றன. அதை சொல்லி நான் நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை. சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் சிக்கிய இலங்கையர். சென்னை விமான நிலையத்தில் வைத்து இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பெருந்தொகையான தங்க நகைகள் கடத்த முற்பட்ட வேளை சுங்க அதிகாரியால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 13 கிலோ தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் இதன் பெறுமதி சுமார் 9 கோடி ரூபாய் என்று மதிப்பிடப்படுகிறது. சிங்கப்பூர் நாட்டிலிருந்து இலங்கையர் ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கடத்தல் நடவடிக்கையில் ஈடுபட்ட இண்டிகோ விமான நிறுவன ஊழியர் ஒருவருடன் பிரதான சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டுள்ளார். பாரிய தங்க கடத்தல் கும்பல் ஒன்று தொடர்புடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் கருத்து வெளியிட்டுள்ளனர். வரலாற்றில் முதல் முறையாக 1700 ரூபாய் சம்பளம் பெறும் தோட்டத் தொழிலாளர்கள். எல்கடுவ நிர்வாகத்தின் கீழ் இயங்கும் தோட்டங்களின் தொழிலாளர்களுக்கு இன்று முதன்முறையாக 1700 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டுள்ளன. அண்மையில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் முயற்சியினால் அரசாங்கத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் சம்பளத்தை 1700 ரூபாவாக உயர்த்த வேண்டும் என்ற வர்த்தமானி வெளியிடப்பட்டிருந்தது. இதற்கு பல்வேறு பெருந்தோட்ட நிறுவனங்கள் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்திருப்பதுடன் வழக்கம் தொடர்ந்தன. இந்த நிலையில் மாத்தளையில் இருக்கும் எல்கடுவ நிறுவனத்தின் கீழ் பணியாற்றும் ஊழியர்களுக்கு இன்று 1700 ரூபாய் சம்பளம் பெற்றுள்ளனர். முன்னதாக பெருந்தோட்ட ஊழியர்களுக்கு முதன் முதலாக 1000 ரூபாய் சம்பளம் கொடுத்த நிறுவனமும் இதுவாகும். லசித் மலிங்க தேடிய சிறுவன் இல்லத்துக்கு ரிசார்ட் விஜயம். இலங்கை கிரிக்கெட் அணியின் முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் லசித் மலிங்கவின் முகநூல் காணொலியின் மூலம் நாடு முழுவதும் அறியப்பட்டு புகழ்பெற்ற அனுராதபுரம் கொரவப்புத்தானை பிரதேசத்தில் இளம் கிரிக்கெட் வீரர் ஃபைனாஸின் இல்லத்துக்கு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசார்ட் பதியுதீன் அவர்கள் மேற்கொண்ட விஷயம் ஃபைனாஸின் திறமையை பாராட்டி வாழ்த்தி ஒரு தொகை பணத்தையும் வழங்கி வைத்திருக்கின்றார். அத்துடன் ஃபைனாஸின் எதிர்கால கல்வி செயற்பாடுகள், கிரிக்கெட்டில் அவருக்குள்ள ஈடுபாடுகள், அதீத திறமை குறித்து கேட்டறிந்து கொண்ட ரிசார்ட் பதியுதீன் அவர்கள் எதிர்கால முன்னேற்றத்துக்கு தன்னால் முடிந்த ஒத்துழைப்புகளை வழங்குவதாகவும் வாக்குறுதி வழங்கியிருக்கிறார். இதன்போது இளம் வீரர் ஃபைனாஸின் பெற்றோர், உறவுகள், சக விளையாட்டு வீரர்கள், ஊர் மக்கள் அனைவரும் அங்கு கூடியிருந்ததுடன் ரிசார்ட் பதியுதீன் அவர்களுக்கு தங்களது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தனர். இறந்து போன மனைவிக்காக வெற்றியை அர்ப்பணித்த இலங்கையர். தெற்காசிய உடற்கட்டமைப்பு சாம்பியன்ஷிப் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்ற இலங்கை இளைஞனின் வீடியோ ஒன்று நிகழ வைத்துள்ளது. விஸ்வ தருக என்ற இளைஞன் வெண்கலப் பதக்கம் வென்ற நிலையில் தனது வெற்றிக்கு காரணமாக இருந்த மறைந்த மனைவி தொடர்பில் பேசிய காணொலி ஒன்று தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பரவி வருகிறது. அவர் வெற்றி பதக்கத்தை பெறுவதற்காக இறந்த மனைவியின் புகைப்படத்துடன் மேடையேறியுள்ளார். அவரது மனைவி கார் விபத்தில் இறந்துவிட்டார் என்றும் தான் பதக்கம் பெறுவது மனைவியின் கனவு என்றும் இறந்து போன தனது மனைவியின் கனவை நிறைவேற்றிவிட்டதாக அவர் கூறியிருக்கிறார்.
என் மனைவி என்னை இந்த போட்டியில் ஈடுபடுத்தினார் என்றும் அவர் எனக்கு உணவு மற்றும் பானங்கள் தயாரித்து உடலை கட்டமைப்புக்கு ஏற்ற வகையில் வடிவமைத்தார் என்றும் என்னை ஊக்கப்படுத்தினார் என்றும் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிடுகின்றார். கடந்த செப்டம்பரில் ஒரு மழை நாளில் அவர் என்னுடன் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது காரில் மோதி ஏற்பட்ட விபத்தில் அவர் உயிரிழந்தார். நான் வெற்றி பெறுவதற்காக என் மனைவி நீண்ட நாட்களாக காத்திருந்தார். நான் இந்த வெற்றியை மனைவிக்காக அர்ப்பணிக்கின்றேன். அவர் எப்போதும் என்னுடன் இருப்பார் என்று கூறி அவர் உலகில் இல்லை என்றாலும் என்னுடன் இருப்பார் என்றும் விஸ்வதர்க கண்ணீருடன் தெரிவித்திருக்கின்றார். நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாங்கள் ஏற்போம், ஊழலில்லாத நிர்வாகத்தை உருவாக்குவோம், நாமல் ராஜபக்ச. நாட்டை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாங்கள் ஏற்போம் என்றும் 30 வருட கால யுத்தத்தை நிறைவு செய்து நாட்டை அபிவிருத்தியடை செய்தது நாங்கள் என்றும் தம்பட்டம் பேசியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. 2015ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட்ட மஹிந்த ராஜபக்ச தனது முதலாவது தேர்தல் பிரச்சாரத்தை ரந்தோட்ட பகுதியில் ஆரம்பித்ததாகவும், ஆகவே எமது அரசியல் பயணம் ரந்தோட்ட பகுதியில் இன்றி அமையாது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. நீதி அமைச்சின் தேசிய ஒற்றுமை நல்லிணக்கத்துக்கான ஒருங்கிணைப்பாளர்களாக சர்வமத தலைவர்கள் நியமனம். நீதி சிறைச்சாலை அலுவல்கள் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்சவினால் சர்வமத தலைவர்கள் நியமனம் பெற்றுள்ளனர். இவர்களுக்கான நியமன கடிதத்தை நீதியமைச்சர் ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாச ராஜபக்ச அவர்கள் வழங்கி வைத்திருக்கின்றார். இலங்கையில் இனங்களுக்கிடையில் ஐக்கியம் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதில் தங்களுக்குரிய அன்பு உறுதியான செயற்பாடுகள் கடந்த காலங்களில் நிரூபித்து காட்டியவர்கள் என்றும் சொல்லப்படுகிறது. கண்டியில் காணாமல் போன மாணவி ஹரிவதனை சடலமாக மீட்போம். காணாமல் போன கண்டி ரெலுகேஸ் இலக்கம் 2 மடுலை சேர்ந்த ஹரிவதனை உயர்தர மாணவி 9ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளார். குறித்த மாணவி கடந்த வெள்ளிக்கிழமை தொடக்கம் காணாமல் போயிருந்த நிலையில் அந்த மாணவி தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்ட போது மாணவியை யாரும் கடத்தவில்லை என்பது தெரிய வருகிறது. உயிரிழந்த மாணவியின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கண்டி போதனா வைத்தியசாலையில் வைக்கப்படுகிறது. அத்துடன் மாணவி காணாமல் போன விடயம் தொடர்பாக கடந்த வெள்ளிக்கிழமை போலீஸ் நிலையத்தில் அவர்களது குடும்பத்தினரால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 204 ரூபா, கனேடியன் டாலர் 224 ரூபா, யூரோ ஒன்றின் பெறுமதி 332 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 228 ரூபா, ஸ்டெர்லிங் பவுன் 392 ரூபா, சுவிஸ் பிராங்க் 345 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 307 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 802 ரூபா, குவைத் தினார் 986 ரூபா, ஓமான் ரியால் 786 ரூபா, கட்டார் ரியால் 83 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 80 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 82 ரூபா.
இலங்கை அரசியலில் பேசுபொருளாக மாறுமா பொன்சேகாவின் புத்தகம்? போர் தொடர்பில் இறுதிக்கட்ட போரை வழிநடத்திய முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா எழுதியுள்ள நூல் இந்த மாத நடுப்பகுதியில் வெளியிடப்பட இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் என்று நடைபெற இருக்க நிலையில் குறித்த நூல் வெளிவருவதனால் தேர்தலில் களத்திலும் அந்த நூல் பேசுபொருளாக மாறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. போர் தொடர்பில் இதற்கு முன்னர் இரண்டாம் நிலையிலிருந்த தளபதிகள் நூல் எழுதியிருந்தாலும் இறுதிக்கட்ட போரை வழிநடத்திய இராணுவ தளபதியினால் எழுதப்பட்ட முதல் நூல் இதுவாகும். முக்கிய ரகசியங்கள் குறித்த நூலூடாக பொன்சேகா அம்பலப்படுத்தக்கூடும் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டுள்ளனர். குடியை கெடுத்த குடி. வீட்டில் நடந்த மதுவிருந்து மனைவியை வன்புணர்வு செய்த நண்பன் போலீசாரினால் கைது. 20 வயதுடைய பெண் ஒருவரை கணவரின் நண்பர் ஒருவர் வன்புணர்வு செய்த சம்பவம் மொனராக பகுதியில் இடம்பெற்றுள்ளது. கருகடுகல போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட தெல்கொல்ல பிரதேசத்தில் வசிக்கும் பெண் ஒருவரை இவ்வாறு வன்புணர்வு உட்படுத்தப்பட்டுள்ளார். துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட பெண், அவரது கணவன், கணவனின் சகோதரர், கணவனின் தாய் ஆகியோர் ஒரே வீட்டில் வசிக்கின்றனர். கணவனின் தாய் அருகிலுள்ள வீடொன்றில் நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக சென்ற நிலையில் அவரது மனைவி சுகயீனம் காரணமாக உறங்கிக் கொண்டிருந்தார். அப்போது கணவர் தனது சகோதரர் 3 நண்பர்களுடன் வீட்டில் மது அருந்தியுள்ளார். மது அருந்தியவர்கள் சிறிது நேரம் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டனர். அவர்களுடன் கணவனும் சென்று விட்டார். நண்பர்களில் ஒருவர் மட்டும் வீட்டில் நின்று விட்டார். அப்போது அந்த பெண் உறங்கிக் கொண்டிருந்த அறைக்கு வந்து பலாத்காரம் செய்துள்ளார். எனினும் கடந்த வீட்டுக்கு திரும்பிய அந்த சந்தேக நபர் நடந்த சம்பவத்தை யாரிடமாவது கூறினால் கொலை செய்து விடுவதாக அச்சுறுத்தல் விடுத்திருக்கிறார். எனினும் தனக்கு நேர்ந்த சம்பவம் தொடர்பில் கணவரிடம் தெரிவித்ததை அடுத்து இருவரும் கடந்த கருகடல் போலீஸ் நிலையத்தில் சென்று முறைப்பாடு பதிவு செய்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட போலீசார் சம்பவம் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவரான பலப்பிட்டிய நகல பிபில பிரதேசத்தினைச் சேர்ந்த 32 வயதானவரை கைது செய்துள்ளனர். இலங்கையில் அணுமின்சார உற்பத்தி முதலீடுகளில் அதிக ஆர்வம் காட்டும் சீனா. இலங்கையின் அணுமின்சார உற்பத்தி துறையிலும் முதலீடுகளை மேற்கொள்ளும் முயற்சிகளிலும் சீனா ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே அணுமின் உற்பத்தி ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டத்திருத்தம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் முயற்சிகளை முன்னெடுத்து வருவதுடன் இலங்கை அணுசக்தி சபை வருங்கால முதலீட்டாளர் மீது திட்டங்களை எதிர்பார்க்கின்றது. சீனாவின் தேசிய அணுசக்தி கழகத்தின் பிரதிநிதிகள் இது குறித்து விசேட கலந்துரையாட இலங்கைக்கு வருகை தர இருக்கின்றனர். இலங்கையின் அணு அலைக்கான திட்டங்கள் சமர்ப்பித்த அமைப்புகளில் சீனாவின் CNNC நிறுவனமும் உள்ளடக்கம். அது மாத்திரமன்றி ரஷ்யாவின் நிறுவனம் ஒன்றும் பிரான்சின் பிரதான நிறுவனம் ஒன்றும் இதில் உள்ளடக்கம். டென்மார்க்கும் சிஃபெக் ஆகிய அமைப்புகளும் தமது திட்டங்களை சமர்ப்பித்துள்ளன. இலங்கை அரசாங்கத்தின் இந்த திட்டத்துக்கு அமைய அண்மையில் சர்வதேச அணுசக்தி நிறுவன நிபுணர்கள் குழு 7 நாள் பாதுகாப்புக்கான மதிப்பாய்வுகளை நடத்தியுள்ளனர். இதன் மூலம் அணுமின் நிலையங்கள் உருவாக்குவதற்கான சாத்தியமான தளங்கள் அந்த நிறுவனம் அடையாளம் கண்டிருக்கிறது. நன்றி.